ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ மாணவ கண்மணிகளே, tamil அலகு ஒன்று கற்கண்டு, பருவம் இரண்டு அலகு ஒன்று கற்கண்டு, பக்கம் பன்னிரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. இந்த வீடியோவில் மூவிட பெயர்கள், மூவிட பெயர்கள், மூவிடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூவிட பெயர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா கவனித்து கேட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. மூவிட பெயர்கள் அப்படின்னு சொன்னால் தன்மை, முன்னிலை, படர்க்கை. மூவிட பெயர்கள்னால் என்னது? தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை அப்படின்னா தன்னை குறிப்பது, தன்னை மட்டும் குறிப்பது தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தன்மை அப்படின்னா ஒருத்தரை மட்டும் சொன்னால் அது வந்து ஒருமை. அதே இது அந் தன்மையிலேயே நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதை வந்து பன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கிலீஷில் சிங்குலர், ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தன்னை குறிப்பது தன்மை, தமக்கு முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. தமக்கு முன்னால் இருப்பவரை குறிப்பது என்னது? முன்னிலை. இந்த ரெண்டையும் தவிர, அதாவது தன் தன்மையவும் முன்னிலையும் தவிர அடுத்து இருப்பவரை, அதாவது மற்றவர்களை குறிப்பது படர்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிள், அவ்வளோதான். தன்னை குறிப்பது தன்மை, தமக்கு முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. தன்மையும் இல்லாமல் முன்னிலையும் இல்லாமல் மற்றவர்களை குறிப்பது படர்க்கை. அவ்வளோதான். இதுதான் இந்த மூவிட பெயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தன்மையிலேயே ஒருமை, பன்மை, சிங்குலர், ப்ளூரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிங்குலர் ஒருமை அப்படின்னு சொல்லும்போது தன்மையை குறிக்கிறது நான், யான், நான், யான். பன்மையில் வந்து நாம், யாம், நாங்கள், இதெல்லாமே தன்மையில் பன்மையில் வருது, தன்மையில் ப்ளூரலில் வருது. அடுத்து முன்னிலையில் ஒருத்தரை தான் குறிக்கும். ஒருமை அப்படின்னு சொல்லும்போது நீ அப்படின்னு சொல்கிறது. நமக்கு முன்னால் இருப்பதை பார்த்து நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் இருந்தால் நீங்கள், இல்லை தமிழில் வந்து பெரியவங்களை வந்து நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ளூரலில் வந்து பார்த்திங்கன்னா நீர், நீங்கள், நீவீர், நீயீர். நம்ம புத்தகத்தில் பதிமூணாம் பக்கத்தில் எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. படர்க்கை, படர்க்கை என்னென்னு சொன்னால் மற்றவர்களை குறிப்பது படர்க்கை. அதில் ஒருமையில் வந்து அவன், அவள், அது. இங்கிலீஷில் வந்து he, she, it அப்படின்னு சொல்லுவாங்க. படர்க்கையில் வந்து பன்மையில் வந்து அவர், அவை, அவர், அவை.
இப்போ இது இவ்வளோதான்ப்பா மூவிட பெயர்கள் வந்து இவ்வளோதான். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை, முன்னிலை, படர்க்கை, அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இதில் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கிறீங்க? இந்த பாடத்தோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, மூவிட பெயர்களை பயன்படுத்தும் இடங்களை அறிந்துக்கிறீங்க. அடுத்து ஒருமையிலும் பன்மையிலும் மூட பெயர்கள் மாற்றமடைவதை தெரிஞ்சுக்கிறீங்க. உங்கள் பெற்றோரிடம் பேசும்போதும் உங்கள் நண்பர்களிடம் பேசும்போதும் நீங்கள் பயன்படுத்தும் மூவிட பெயர்களை நீங்கள் அறிஞ்சுக்கிறீங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் எங்கள் அம்மா நாளைக்கு வந்துச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா நாளைக்கு வந்துச்சு, எங்கள் அம்மா எனக்கு நாளைக்கு பழங்கள் வாங்கிட்டு வருவாங்க, நாளைக்கு எனக்கு விளையாட்டு பொம்மை வாங்கிட்டு வருவாங்க, நேற்று வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்போ அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை வந்து தெரியாது. மூவிட பெயர்களை எப்படி பேசணும்னு அவங்களுக்கு தெரியாமல் இப்படி பேசுகிறாங்க. இன்னுமே நம்மளுமே பெரியவங்களுமே சில நேரம் தெரியாமல் தவறுதலாக பேசுகிற வார்த்தைகளும் உண்டு. அதெல்லாம் அந்த பிழைகளையெல்லாம் இலக்கண பிழைகளை நீக்குவதற்காக தான் இப்போ இருந்து உங்களுக்கு சின்ன கிளாஸ்லேருந்தே சின்ன சின்ன இலக்கணங்களையெல்லாம் கற்கண்டு போல் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே குட்டீஸ், இந்த கற்கண்டு அந்த மூவிட பெயர்களில் உள்ள மதிப்பீட்டு விடைகளை இப்போ பார்க்கலாம். பக்கம் பதினான்கு. சரியான சொல்லை தெரிந்து தெரிவு செய்து எழுதுவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேஸ் எங்கு சென்றீர்கள்? டேஸ் எங்கு சென்றீர்கள்? இப்போ இதில் எந்த மூவிட பெயர்களில் எது வரும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ எங்கு சென்றீர்கள் வருமா? வராது. நாங்கள் எங்கு சென்றீர்கள் வருமா? வராது. அவர்கள் எங்கு சென்றீர்கள் வருமா? வராது. நீங்கள் எங்கு சென்றீர்கள், அதுதான் அதுக்கு கரெக்டான விடை. இப்போ நீங்கள் அதை எடுத்து எழுதணும். அடுத்து பாரு, செடியில் பூக்கள் பூத்திருந்தன, டேஸ் அழகாக இருந்தன. செடியில் பூக்கள் பூத்திருந்தன, அவை அழகாக இருந்தன. மூன்றாவது பாருங்க, இந்த வேலையை டேஸ் செய்தேன். இந்த வேலையை அவன் செய்தேன் வராது. இந்த வேலையை அவன் செய்தான்னா கரெக்டாக வரும். இப்போ இங்கே வந்து செய்தேன் இருக்கு. அப்போ இந்த வேலையை நான் செய்தேன். இதுக்கு விடை வந்து என்னது? நான். அடுத்து பொறுத்துக்க பாருங்க, தன்மை பெயர், முன்னிலை பெயர், படர்க்கை பெயர். தன்மை பெயர் என்ன வருது? நாங்கள். முன்னிலை பெயர் நீங்கள், படர்க்கை பெயர் அவர்கள். அவ்வளோதான், சிம்பிள்.
அடுத்தது உரைப்பகுதியில் பொருத்தமான இட பெயர்களை நிரப்புக. இப்போ தென்றலும் அமுதனும் அறிவியல் கண்காட்சிக்கு சென்றனர். அங்கு மனிதர் போன்ற வடிவத்துடன் ரோபோ சிலை ஒன்று இருந்தது. அது எல்லாரையும் இரு கை கூப்பி வரவேற்றது. அந்த சிலை அவர்களை கண்டதும், நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டது. உடனே இருவரும், நாங்கள் அருகில் இருக்கும் பள்ளியில் படிப்பவர்கள் என்றனர். அமுதன் அந்த சிலையிடம், நீ யார், இங்கு என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அப்போ அந்த அதில் உள்ள பொருத்தமான இடப்பெயர்களை எழுதியிருக்கேன். அதை நீங்கள் படித்து பார்த்து புரிஞ்சுக்கிறேன். ஓகேயா? அடுத்து பாருங்கள், தொடர்களில் உள்ள பெயர் சொற்களை தன்மை முன்னிலை படர்க்கை என வகைப்படுத்துக. இப்போ மூவிட பெயர்கள் எதாவது? தன்மை முன்னிலை படர்க்கை. நீங்கள் எங்கு சென்றீர்கள்? இப்போ நீங்கள்ங்கிறது வந்து என்னது? முன்னிலை. குழலி படம் வரைந்தாள், குழலிங்கிறது படர்க்கை. கதிர் நேற்று வரவில்லை, கதிர்ங்கிறது என்னது? படர்க்கை. நான் ஊருக்கு சென்றேன், நான் வந்து தன்னை குறிப்பது, அதனால் தன்மை. மயில் ஆடியது படர்க்கை. இதை எடுத்து எழுதிடணும். ஓகேயா? ஓகே குட்டீஸ், நல்லா படித்து நல்லா எழுதி பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துகிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.